என்னுடைய கணிப்பு சரின்னா இங்கேருந்து ஒரு 15 வருடங்கள் அல்லது 10 வருடங்கள் கழித்து ஒருவர் இன்னொருத்தரோட பேசுறது அஃபென்ஸ் ஆகிடும். பேசவே மாட்டாங்க. பேசாத ஒரு தலைமுறையை தான் நம்ம இப்போ உருவாக்குறோம். பேச மாட்டாங்க அல்லது பேச தெரியாது. இப்போது நீங்கள் மெட்ரோவில் ஏறுங்க, 100 பேரை எடுத்துக்குவோம், கவுண்ட் பண்ணுவோம். 100 பேரில் எத்தனை பேர் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சாலும் பேச முடியும், எல்லாம் செல்ஃபோனில் தான்.
எனக்கு தெரிஞ்சு 95 அளவுக்கு வச்சுட்ருப்பாங்க. ரொம்ப முக்கியமான தகவல்னா மட்டும் பக்கத்தில் யார்ட்டையாவது பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ இப்போவே அந்த நம்ம வேற எதையோ நோக்கி போயிட்டோம். பக்கத்தில் இருக்கிறவங்களை கவனிக்கிறதுன்றது இப்போ இல்லை. என்னுடைய கணிப்பு சரின்னா இன்னும் 10 வருடம் கழித்து வருகிற தலைமுறை பேச தெரியாதவங்க அல்லது பேச விரும்ப மாட்டாங்க, இருக்காது.
கம்யூனிகேஷனே இருக்காது.
பேசுனா அஃபென்ஸ் ஆகும். இதுக்கு முன்மாதிரியாக இருக்கிறது வந்து ஜப்பான். ஜப்பானில் தான் இந்த பிரச்சனை ஹெவியாகி இப்போ அவங்க வந்து திருமணம் செய்துக்கிறதுக்கு தயாராக இல்லைன்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த ஜென்ரேஷன், ஜப்பானில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் திருமணம் செய்துக்கிறத குறைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, நீங்கள் வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டா இது, ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிட்டா நாங்கள் இன்னும் அரசாங்கம் ஆல்மோஸ்ட் எல்லாமே செஞ்சிருக்கு அப்படின்ற இடத்துக்கு வருது.
சலுகை கொடுக்குறோம்
ஏன்னா திருமணத்தை என்கரேஜ் பண்ணணுன்ற நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. இங்கேருந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான் வந்து இப்போ நாம் சொல்கிற மாதிரியான ஒரு பூமிங்கில் இருந்தது.
இப்போ அந்த நிலைமை இங்கே வரத்துக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
வந்துடும், ரொம்ப குயிக்காக வரும்ன்றேன் நான். என்னுடைய கணிப்பு சரின்னா இங்கேருந்து ஒரு 10 வருடங்கள் கழித்து ஒருவர் அதாவது அடுத்த தலைமுறை நம்ம பேசுவோம், நம்ம பேசிகிட்டு இருப்போம், நம்ம தப்பிச்சிட்டோன்னு தோணுது எனக்கு. இப்போ இருக்கிற தலைமுறை கூட தப்பிச்சிருச்சுன்னு தோணுது எனக்கு. இன்னும் இதுக்கு அடுத்த ஒரு தலைமுறைன்னு நான் சொல்கிறது ஒரு 10 வருஷம் கழிச்சு அப்படின்னு எடுத்து யோசிச்சோன்னா அது வந்து அநேகமாக பேசாது, பேச விரும்பாது, பேசாது. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்தால் இங்கேருந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு யாராவது வந்தால் மொத்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் வெளியில் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க, குழந்தைங்க உட்பட. இன்னும் சொல்ல போனால் குழந்தைங்க வந்து வாங்க மாமா வாங்க அத்தை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகும்.
ஆமாம் ஆமாம். ஆ
இது வந்து இப்போ இருக்கிற வீடுகளில் எத்தனை அவ படிச்சுட்டு இருக்கா, கொஞ்சம் எக்ஸாமு அப்படின்னு தானே நம்மளே தானே பேசுகிறோம், நம்மளே பிளாக் பண்ணுறோம். அப்போ மெதுவாக நாம் வந்து இதை இந்த சூழலை தான் ஏற்படுத்தி, என்னுடைய கணிப்பு I think பேசுறதுன்றது ஒரு பெரிய அஃபென்ஸாக மாறும். நீ எப்படி என்கிட்ட பேசலாம் அப்படி சண்டை வரும் அப்படின்னு ஒரு கவுன்சிலர் பார்வையில் நான் யோசிக்கிறேன். தெரில.
ஸ்கூல்.